உடனே உமாவும் லதாவும் சொல்லிட்டாங்க, நாங்க 2 பேர் மேஜர், எந்த கடவுளை வேணா கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு நாங்களே போலீஸ்ல போறோம்னு கிளம்பிட்டாங்க. போகாதீங்க போகாதீங்கன்னா கிளம்பிட்டாங்க. அப்போ அவங்க லதாவும் உமாவும் சொல்றாங்க, இந்த பார் நீ வந்து மைனர் 16 தான் கம்ப்ளீட், 2 வருஷம் இங்கேயே அடங்கி கெட, 18 ஆன பிறகு நீ ஜீசஸ கும்பிட்டுக்கோ, நாங்க 2 பேர் போறோம்னு போயிட்டாங்க. ஒரே அழுக, நான் கீழையும் மேலையும் தாப்பால் போட்டுட்டு 2 மணி நேரம் இது மாதிரி நான் அழுததே கிடையாது. 5 o'clock போனாங்க, 7 o'clock வரைக்கும் I was just weeping. பயங்கர பயம், என்ன மாதிரி பயந்தாங்கொல்லி யாருமே கிடையாது. அழுதேன் அழுதேன் அழுதேன். நான் சொன்னேன், ஜீசஸ் ஜீசஸ் இன்னைக்கு மாத்திரம் நீங்க என்ன ஸ்ட்ரெங்தன் பண்ணலன்னா நான் உங்களை மறுதளிச்சிருவேன், நீங்க என்ன விட்டுருங்க ஆண்டவரே, நான் இருதயத்திலேயே உங்களை வச்சு கும்பிட்டுக்கிறேன், என்னால வீட்டை விட்டு வெளியில வர முடியாது, என்ன விட்டுருங்க, அவங்க 2 பேர் இது பண்ணட்டும். எனக்கு அவ்வளவு அழுக. 2 hours கழிச்சு 7 o'clock கர்த்தருடைய சத்தம் எனக்கு கேட்டது, நீ சங்கீதம் 145 எடுத்து வாசி அப்படின்னார். நான் சொன்னேன், ஐயோ இது பிசாசு பேசுது, ஏன்னா பைபிள்ல 145 ஒரு சாப்டரே கிடையாது. ஏன்னா நான் படிச்சதெல்லாம் நியூ டெஸ்டமெண்ட், அதுல 28 சாப்டர்ஸ் தான் மேக்சிமம். சோ எனக்கு வந்து சங்கீதம் இருக்குன்னே எனக்கு தெரியாது எனக்கு. அதனால அவர் சொன்ன உடனே இது யார் பேசுறா யார் பேசுறா, எனக்கு பயங்கர பயம் எனக்கு. கர்த்தர் சொல்றாரு, நான் தான் பேசுறேன், சங்கீதம் 145 எடுத்து வாசி அப்படின்னாரு. உடனே அதை நான் பைபிளை மெல்லமா முட்டி போட்டு திறந்து பார்த்தா 145ன்னு ஒரு சாப்டர் இருந்தது. I was very happy. உடனே கட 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 கடன்னு படிச்சேன். 17 வசனம் படிச்சேன், ஒரு வார்த்தை கூட எனக்கு புரியல. ஜீசஸ் என்ன எழுதிருக்கீங்க பைபிள்ல, இது ஹீப்ருவா கிரீக்கா லாட்டினான்னு கூட எனக்கு புரியல, இது தமிழ் இல்ல, இது வேற என்னமோ இருக்கு, என்ன எழுதிருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், நீ அடுத்த வசனம் படி உனக்கு புரியும் அப்படின்னார். அடுத்த வசனம் படிச்சேன், தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். அதை படிச்ச உடனே அப்ப நான் சொன்னேன், ஆண்டவரே உண்மையா உங்க நோக்கி நான் கூப்பிடுறேன், என் பக்கத்துல வாங்க ஆண்டவரே அப்படின்னு கூப்பிட்டேன். என் பக்கத்துல வந்து உட்காந்துட்டாரு. அது வந்து வுட்டன் காட்டே, அத பெட்டே கிடையாது, ஒன்லி அந்த மர கட்டில் அது. அதுக்கு முன்னாடி நான் முட்டி போட்டிருந்தேன். என் பக்கத்துல இந்த பைபிள் வச்சிருந்தேன், என் பக்கத்துல வந்து உட்காந்துட்டாரு. ஒயிட் ட்ரெஸ் போட்டிருந்தாரு. என்னால அவர் ஃபேஸ பார்க்க முடியல, ஏன்னா என் கண்ணு முழுக்க தண்ணி. அவர் வந்து உட்காந்துட்டாரு அப்படியே. எனக்கு சந்தோஷம், பயங்கர பிரசன்ஸ் ஆஃப் காட். அவரை பார்த்துட்டு எனக்கு தொடணும் அதெல்லாம் எனக்கு வரல. எனக்கு அப்படியே ஒரு 10 seconds or 15 seconds அப்படியே உட்கார்ந்து இருந்தாரு. ஜீசஸ் நீங்க என் பக்கத்துல இருக்கீங்க, ஜீசஸ் நீங்க என் பக்கத்துல இருக்கீங்க, ஜீசஸ் நீங்க என் பக்கத்துல, இதையே சொல்லிட்டே அப்படியே அழுதுட்டு அப்புறம் கண்ணீரை தொடச்சிட்டு நேரம் கழிச்சு பாக்குறேன், அவர் இல்ல. ஆனா எனக்கு அவர் பக்கத்துல இருக்கான்னு தெரிஞ்சிருச்சு. நான் அப்படியே போய் தூங்கிட்டேன்.